வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் இரண்டு புயல், அத்தியாயம் இருபத்தி ரெண்டு கதவு திறந்தது. நள்ளிரவு பன்னிரண்டு மணி அடித்தது. சீதா ஒன்று இரண்டு மூன்று என்று எண்ணி வந்தாள். பன்னிரண்டு அடித்ததும் சரி, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கிறது, அதுவரையில் தூங்காமல் இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். ஆனால் அப்படியொன்றும் தூங்கிப் போய்விடுவோம் என்கிற பயம் கிடையாது. அன்றிரவு நிகழ்ந்த சம்பவங்களுக்கு பிறகு அவ்வளவு சுலபமாக தூக்கம் வந்துவிடுமா என்ன? வராதுதான். அன்றிரவு தூங்கினால் பயங்கரமான சொப்பனங்கள் காணுவோமோ என்னமோ. ராத்திரி பூராவும் தூங்காமல் இருந்துவிட்டாலும் நல்லதுதான். ஆனால் அது மாதிரியே மற்றவர்களும் தூங்காமல் இருந்தால் என்னத்தை செய்வது? அவர்களுக்கும் தூக்கம் வருவது கஷ்டமாகத்தான் இருக்கும். அடுத்த அறையில் படுத்திருக்கும் இவரும் அம்மாஞ்சியும் இன்னும் ஏதோ பேசுகிறார்கள். பன்னிரண்டு மணிக்கு மேலே பேச்சு என்ன வந்தது? பேசாமல் தூங்கக்கூடாதோ? இதோ பக்கத்தில் படுத்திருக்கும் தாரிணியும் தூக்கம் வராமல் படுக்கையில் புரளுகிறாள். நினைக்க நினைக்க ஆச்சரியமாயிருக்கிறது. இப்படியெல்லாம் கதைகளில் நடக்கும் என்று படித்திருக்கிறோம். உண்மையிலேயே நடக்கும் என்று யார் நினைத்தார்கள்? மகள் இங்கே படுத்திருப்பது தெரியாமல் தாயார் கொல்லைப்புறத்து அறையில் படுத்திருக்கிறாள். தாயார் இதே வீட்டில் இருப்பது தெரியாமல் மகள் தூங்குகிறாள். ஒருவேளை தெரிந்துவிட்டால்? அதுவும் தாயார் கையில் இரத்தக்கரையுள்ள கத்தியுடன் வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறாள் என்று மகளுக்கு தெரிந்தால்? இதெல்லாம் தனக்கு தெரிந்திருக்கும் போது சொல்லாமல் வைத்திருப்பது சரியா? ஆனால் எப்படி சொல்ல முடியும்? தன்னுடைய புருஷன் மட்டும் தனியாக இருந்தாலும் சொல்லலாம். மற்ற இருவர் இருக்கும்போது எப்படி சொல்வது? அவள்தான் கொலைகாரி என்பது என்ன நிச்சயம்? காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல் இருக்கலாம் அல்லவா? பைத்தியம் பிடித்த நாயை கொன்றதாக அவள் சொன்னது ஏன் உண்மையாயிருக்கக்கூடாது? ஆனால் எதற்காக அப்படி ரகசியமாக அவள் வந்திருக்க வேண்டும்? தன்னை எப்படி பயப்படுத்திவிட்டாள்? அடாடா, லலிதாவுக்கு எழுதிய கடிதத்தை ஆபீஸ் அறை மேஜை மேலேயே வைத்திருக்கிறோமே, எடுத்து வைக்க மறந்துவிட்டோமே.
அதை யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். பார்த்தால் இவர்தான் பார்க்க வேண்டும். ஆனால் என்னுடைய கடிதங்களையோ எனக்கு வரும் கடிதங்களையோ இவர் பார்ப்பதே இல்லை. எவ்வளவு உயர்ந்த குணம்! தவறி கண்ணிலே பட்டிருந்தாலும் லலிதா என்ற பெயரை பார்த்ததும் மேலே படிக்க மாட்டார். அதை நினைத்தால் வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. இவரை லலிதா கல்யாணம் செய்து கொண்டு இந்த வீட்டில் இப்போது குடித்தனம் பண்ண வேண்டியது. அவள் இருக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அதற்கு என்ன செய்யலாம்? அவரவர்களுக்கு கடவுள் விதித்திருக்கிறபடிதானே நடக்கும். இதென்ன கண்ணை இப்படி சுற்றி கொண்டு வருகிறதே? தூங்கக்கூடாது, இன்றைக்கு தூங்கக்கூடாது. டிணிங் டிணிங். இரண்டு மணி அடித்ததை கேட்டு சீதா விழித்துக் கொண்டாள். கடவுளே, தூங்கி போய்விட்டோம் போல் இருக்கிறதே. இரண்டு மணிதான் ஆயிற்றா? சுவரில் மாட்டியிருந்த கடிகாரத்தை சீதா பார்த்தாள். இரவு நேரத்துக்கென்று போட்டிருந்த மிக மங்கலான சிவப்பு பல்பின் வெளிச்சத்தில் கடிகாரம் இரண்டு மணி காட்டுவது தெரிந்தது. இவ்ளோதானே, இப்போது கூட அந்த அறைக்கு போகலாம். ஆனால் தடப்புடல் செய்யக்கூடாது. சத்தமில்லாமல் எழுந்திருக்க வேண்டும். அடுத்த அறையில் புருஷர்களும் இந்த அறையில் தாரிணியும் நன்றாக தூங்குகிறார்களா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன சத்தம்? கதவு திறக்கிற சத்தம் போல் இருக்கிறதே. இந்த நேரத்தில் எந்த கதவு திறக்கிறது? ஒருவேளை, இல்லை இல்லை, அடுத்த வீட்டு கதவா இருக்கும். அல்லது சத்தம் கேட்டதே வெறும் பிரமையாயிருக்கும். இருந்தாலும் சற்று பொறுத்து எழுந்திருக்கலாம். மறுபடியும் தூங்கிவிடக்கூடாது. இதோ தாரிணி படுக்கையில் ஒருக்களித்து படுத்துக்கொண்டு நன்றாய் தூங்குகிறாள். தூங்கட்டும், அதுதான் நமக்கு வேண்டியது. ஐயோ, இது என்ன? அதோ அந்த நிலைக்கண்ணாடியில் மங்கலாகத் தெரியும் உருவம் பயங்கரமாயிருக்கிறதே. முகத்திலே தாடி, தலையிலே துருக்கிக்குல்லா, கண்களில் நெருப்புத் தணல். சீதாவின் உடம்பில் ஒரு நிமிஷம் இரத்த ஓட்டம் அடியோடு நின்று போயிற்று. கை கால் வெலவெலத்து அசைவற்று போயின. ஆஹா, இந்த உருவத்தை இப்போது காணவில்லை. ஏதோ ஒரு கை மட்டும் இருட்டிலிருந்து தனியாக வெளிப்பட்டு அந்த உருவத்தை தொட்டு அழைத்து கொண்டு போன மாதிரி தோன்றியது. எப்படியோ அந்த உருவம் போய்விட்டது. சீச்சி, எல்லாம் வெறும் பிரமை. சீதா படுக்கையில் எழுந்து உட்கார்ந்தாள். கண்களை துடைத்துக் கொண்டு எதிர்ச்சுவரில் பதிந்திருந்த நிலைக்கண்ணாடியிலே பார்த்தாள். திரும்பி திறந்த ஜன்னலையும் பார்த்தாள். ஒன்றுமே இல்லை, வெறும் பிரமைதான். அடுத்த அறையில் சத்தமே இல்லை. நன்றாக தூங்குகிறார்கள். தாரிணியும் தூங்குகிறாள். இதுதான் சமயம் ரசியா பேகத்தை பார்ப்பதற்கு. அவளுக்கு எச்சரிக்கை செய்துவிட வேண்டியது அவசியம். பொழுது விடிந்த பிறகு அவள் இங்கே இருக்கக்கூடாது.
தலையணையின் அடியில் சீதா கையை விட்டு துழாவி அங்கே இருந்த சாவியை எடுத்துக்கொண்டாள். சிறிது கூட சத்தம் செய்யாமல் படுக்கையிலிருந்து எழுந்தாள். எதிர்பக்கச் சுவரில் ஒரு கதவு இருந்தது. அந்த வழியாகச் சென்றால் இவரும் சூர்யாவும் படுத்திருக்கும் அறை இருக்கிறது. வலது பக்கம் இருந்த வாசற்படி வழியாகப் போனால் சாப்பாட்டு அறைக்குள் போய் அங்கிருந்து கொல்லை பக்கம் போகலாம். யாருக்கும் தெரியாது. வலது பக்கத்து சுவரண்டை சென்று அங்கிருந்த கதவை சத்தமில்லாமல் திறந்தாள். ஜாக்கிரதைக்கு ஒரு தடவை திரும்பி பார்த்தாள். தாரிணி தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறாள். ரொம்ப நல்லதாய் போயிற்று. தன்னுடைய காலடி சத்தம் தன் காதுக்கு கூட கேளாதபடி சீதா மெல்ல அடி எடுத்து வைத்து நடந்து போனாள். கடைசியாக அந்த தட்டுமுட்டு சாமான் அறை வந்ததும் இருட்டில் கையினால் தடவி பூட்டு இருக்கும் இடத்தை கண்டுபிடித்தாள். சாவியை பூட்டுக்குள் செலுத்த பார்த்தாள். எவ்வளவு முயன்றும் முடியவில்லை. இது என்ன சங்கடம்? விளக்கு போட்டுத்தான் ஆக வேண்டும் போல் இருக்கிறது. போட்டா என்ன? இங்கே யார் வரப்போகிறார்கள்? வெளிச்சம் கொஞ்சம் இருந்தால்தான் நல்லது. இருட்டில் திடீரென்று கதவு திறந்ததும் அந்த ஸ்திரீ, ரஜினிபூர் பைத்தியக்காரி, அலறிக்கொண்டு எழுந்தால் அவள் கையில் கத்தி வேற இருக்கிறது. கையினால் தேடி மின்சார விளக்கின் சுவிட்ச் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விளக்கை போட்டாள். அது என்ன சத்தம்? யாரோ நடக்கும் காலடி சத்தம் மாதிரி கேட்டதே. ஒருவேளை அந்த ஸ்திரீ அறையின் உள்ளே எழுந்து நடமாடுகிறாள் போல் இருக்கிறது. அதுவும் நல்லதுதான். அவளை தொட்டு எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. இருட்டில் பூட்டை திறக்கச் செய்த முயற்சியில் தான் செய்த தவறு சீதாவுக்கு தெரிந்தது. பூட்டின் முன்பக்கத்தில் சாவியை போடுவதற்கு பதிலாக பின்புறத்தில் போட முயன்றிருக்கிறாள். அது எப்படி திறக்கும்? அதை நினைத்தபோது சீதாவுக்கு சிரிப்பு கூட வந்தது. இதோ பூட்டு திறந்தது, கதவும் திறந்தது. சீதா மெதுவாக உள்ளே ஒரு காலை எடுத்து வைத்து எட்டி பார்த்தாள். இது என்ன? அறைக்குள்ளே யாரும் இல்லையே, ஒருவரும் நடமாடவில்லையே, ஒரு சத்தமும் கேட்கவில்லையே. இன்னொரு காலையும் உள்ளே வைத்து நாலு புறமும் நன்றாக பார்த்தாள். அறை காலியாக இருந்தது. இது என்ன விந்தை? முன்னிரவில் நடந்ததெல்லாம் உண்மையில் கனவில் நடந்ததோ? அந்த ஸ்திரீ ஸ்நான அறைக்குள் இருந்தது, அப்புறம் இந்த அறைக்குள் சென்றது, வெளிப்பக்கம் கதவை பூட்டச் சொன்னது எல்லாம் தன்னுடைய மனப்பிராந்தியா? இல்லவே இல்லை, எல்லாம் உண்மையாக நடந்தவைதான். பின்னே அந்த ஸ்திரீ எப்படி அங்கிருந்து மாயமாய் மறைந்து போனாள்? அப்போது அந்த அறையிலிருந்து பின்பக்கம் திறந்த கதவு சீதாவின் கண்ணில் பட்டது.
அந்த கதவின் தாழ்பாள் அகற்றப்பட்டிருந்தது. சீதாவுக்கு உண்மை புலனாயிற்று. அந்த கதவை திறந்து கொண்டு அவள் வெளியே போயிருக்கிறாள். போலீஸ்காரர்கள் வந்து தடபுடல் செய்தது ரசியா பேகத்தின் காதில் பட்டிருக்க வேண்டும். சந்தடி அடங்கியதும் புறப்பட்டிருக்கிறாள். தான் தெரிந்து கொள்ள விரும்பியதை அவளிடம் தெரிந்து கொள்ள முடியாமற் போய்விட்டது. ஆயினும் பாதகமில்லை. எப்படியாவது அவள் அந்த வீட்டிலிருந்து பத்திரமாய் போய்ச் சேர்ந்தாலே அதுவே போதும். இனிமேல் இங்கு எப்போதுமே அவள் வராமல் இருந்தால், தன் கண்ணில் எப்போதுமே படாமல் இருந்தால் ரொம்ப நல்லது. எந்த ரகசியம் எப்படி போனாலும் சரிதான். அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நமக்கென்ன ஆக வேண்டும்? இவரும் குழந்தை வசந்தியும் நன்றாயிருந்து வாழ்க்கை நிம்மதியாக நடந்தால் அதுவே போதும். இன்றைக்கு அனுபவித்தது போன்ற பயங்கரங்கள் இனிமேல் வேண்டவே வேண்டாம். இப்படி எண்ணிக்கொண்டே சீதா அறைக்கு வெளியில் வந்து முன்போல கதவை பூட்டத் தொடங்கினாள். திடீரென்று ஓர் உணர்ச்சி. தான் செய்யும் காரியத்தை இரண்டு கண்கள் உற்று பார்ப்பது போன்ற பிரமை ஏற்பட்டது. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். சாப்பாட்டு அறையின் வாசற்படி அண்டை தாரிணி நின்று கொண்டிருந்தாள். காரணமில்லாத பீதியுடன் சீதா சிறிது நேரம் தாரிணியை வெறிக்க பார்த்து கொண்டிருந்தாள். கையில் இருந்த சாவியினால் பூட்டை பூட்டுவதற்கு கூட சக்தி இல்லாமல் நின்றாள். இதை பார்த்த தாரிணி புன்னகை பூத்த முகத்துடன் அவள் அருகில் நெருங்கி வந்து, சீதா, எதற்காக பயப்படுகிறாய்? நீ யாரை பார்ப்பதற்காக வந்தாயோ அவளை பார்க்கத்தான் நானும் வந்தேன். அவள் விஷயத்தில் உன்னை காட்டிலும் எனக்கு அதிகமான ஸ்ரத்தை இருக்கக்கூடியது இயற்கை அல்லவா என்றாள். வியப்பினால் விரிந்த கண்களினால் சீதா தாரிணியை பார்த்து, உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டாள். ஊகித்துத்தான் தெரிந்து கொண்டேன் சீதா. உன்னுடைய நடை உடை பாவனைகள் பேச்சுக்கள் எல்லாம் என் மனத்தில் ஒருவாறு சந்தேகத்தை உண்டாக்கின. ஸ்நான அறையில் என்னுடைய கைக்குட்டை இருந்ததாக சூர்யா சொன்னதும் சந்தேகம் உறுதிப்பட்டது. அப்புறம் என்று தாரிணி தயங்கினாள். அப்புறம் என்ன அக்கா? செய்யக்கூடாத ஒரு காரியம் செய்தேன் சீதா. அதற்காக நீ என்னை மன்னிக்க வேண்டும். உன்னுடைய குழந்தையை பார்ப்பதற்காக உன் கணவருடைய ஆபீஸ் அறைக்கு போயிருந்தேன் அல்லவா? அப்போது மேஜையில் நீ பாதி எழுதி வைத்திருந்த கடிதம் கண்ணில் பட்டது. என்னை அறியாத ஒரு ஆவலினால் அதை படித்தேன். அந்த கடிதத்தின் கடைசியில், அக்கா, இதுதானா உங்களுக்கு தெரிந்த லட்சணம்? பிரத்தியார் கடிதத்தை படிக்கலாமா? இவர் கூட என் கடிதங்களை படிக்கிறதில்லையே. அதற்காகத்தான் முதலிலேயே மன்னிப்பு கேட்டுக்கொண்டேனே சீதா என்று இரக்கமான குரலில் கூறினாள் தாரிணி. போனால் போகட்டும். நான் எழுந்து வந்தது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தூங்கவில்லையா?
எனக்கு எப்படி தூக்கம் வரும் சீதா? இவ்வளவு பயங்கரமான சம்பவங்கள் நடந்திருக்கும் போது நீ என்னை தூங்க பண்ணுவதில் அதிக ஸ்ரத்தை காட்டினாய். நான் தூங்கிய பிறகு ஏதோ நீ செய்யப்போகிறாய் என்று எதிர்பார்த்தேன். ஆகையால் தூங்குகிறது போல பாசாங்கு செய்தேன். நீயே தூங்கி போய்விட்டதாக தெரிந்ததும் ஏமாற்றமடைந்தேன். ஆனால் கடிகாரம் மணி இரண்டு அடித்து உன்னை எழுப்பிவிட்டது. நீ எழுந்து சாவியை எடுத்துக்கொண்டு மெல்ல நடந்து வந்தாய். நானும் பின்னால் உனக்கு தெரியாதபடி வந்தேன். சட்டென்று நீ விளக்கு போட்டதும் ஒருவேளை என்னை பார்த்து விடுவாயோ என்று பயந்து போனேன். ஆனால் நீ பார்க்கவில்லை. கதவை திறந்து கொண்டு அந்த அறைக்குள் போனாய். யாரையோ தேடி ஏமாற்றமடைந்தாய். ஆனால் நான் ஏமாற்றமடையவில்லை. நீங்கள் ஏன் ஏமாற்றமடையவில்லை? இங்கே ஒருவரும் இல்லை என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? மணி இரண்டு அடித்து உன்னை எழுப்புவதற்கு சற்று முன்னால் தோட்டத்தின் வழியாக யாரோ போனதை பார்த்தேன். சீதா, இந்த அறையில் இருந்தது ஒருவரா இருவரா? ஒருவர்தான். நீங்கள் ரசியா பேகம் என்று சொன்னீர்களே, அந்த அம்மாள்தான் இங்கே இருந்தாள். ஒருவரா இரண்டு பேரா என்று எதற்காக கேட்டீர்கள்? இரண்டு பேர் போனதை நான் பார்த்தேன் சீதா. வேறு ஒருவர் வந்து ரசியா பேகத்தை அழைத்து போயிருக்க வேண்டும். சீதாவுக்கு தான் நிலை கண்ணாடியில் கண்ட காட்சி நினைவுக்கு வந்ததும் பரபரப்புடன், அக்கா, அந்த இன்னொருவர் யார் என்று கேட்டாள். எனக்கு தெரியாது. தாடியும் துருக்கி குல்லாவும் செக்கச் சிவந்த கண்களும் உள்ள முகம் ஒன்றை பார்த்தேன். யோசித்து பார்க்கும்போது எங்கேயோ எப்போதோ பார்த்த முகமாக தோன்றுகிறது என்றாள் தாரிணி. எனக்கும் அப்படித்தான் தோன்றுகிறது என்று சீதா கூறினாள். உனக்கும் தோன்றுகிறதா? நீ பார்த்தாயா என்ன? மணி இரண்டு அடித்து கண்ணை விழித்ததும் எதிரில் நிலைக்கண்ணாடியில் ஒரு முகம் தோன்றியது. உடனே அது மறைந்துவிட்டது. ஒருவேளை மனப்பிராந்தியாயிருக்கலாம் என்று நினைத்தேன். நீங்கள் சொல்வதிலிருந்து அது நிஜமுகம் என்று ஏற்படுகிறது. அம்மா மட்டும் போவதை பார்த்திருந்தால் என்னால் பொறுக்க முடிந்திராது. அம்மா என்று கத்தியிருப்பேன். பின்னோடு இன்னொருவரும் இருந்தபடியால் பேசாதிருந்தேன். அந்த ஸ்திரீ உண்மையில் உங்கள் தாயார்தானா? என்னால் நம்பவே முடியவில்லையே. நாம் எதற்காக இங்கேயே நின்று கொண்டு பேச வேண்டும்? குழந்தை விழித்துக் கொண்டு அழுதாலும் அழுவாள். புருஷர்கள் விழித்துக் கொண்டால் நமக்கென்னமோ நேர்ந்துவிட்டது என்று காபரா அடைவார்கள். உள்ளே போய் படுத்துக்கொண்டே பேசலாம். எனக்கு இனிமேல் தூக்கமே வராது. உங்களை பற்றிய எல்லா விவரமும் சொல்லிவிட வேண்டும் என்றாள் சீதா.
அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. கதவு திறந்தது நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க Parthen Rasithen Padithen எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.